இருக்க வேணும் பொம்பளை. இந்த இங்கிலீஷ் படிச்சாலும் இந்த தமிழ் நாட்டிலே இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. நம்ம மானம் பார்த்த விவசாயிங்க, அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. ஏத்தரைக்கணும், நடவு ஏத்தரைக்கணும், விதை விதைக்கணும், நாத்து நடணும், நடவு நடணும், களை எடுக்கணும், கட்டு சுமக்கணும், காத்த பார்த்து தூத்தி விடணும். இதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. இங்கிலீஷ் படிச்சாலும் இந்த தமிழ் நாட்டிலே இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. என்ன இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, விவசாயி. என்ன வளம் இல்லை என்ற திருநாட்டில் என் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில். ஒழுங்கா பாடுபடுன்னு வயக்காட்டில், ஒழுங்கா பாடுபடுன்னு வயக்காட்டில், உயரும் உன் மதிப்போ அயல் நாட்டில். விவசாயி, விவசாயி. கருப்பென்றும் சிகப்பென்றும் வேற்றுமையா, கருகாமல் எல்லோரும் ஒற்றுமையா. ஒழுங்கா பாடுபடுன்னு வயக்காட்டில், ஒழுங்கா பாடுபடுன்னு வயக்காட்டில், உயரும் உன் மதிப்போ அயல் நாட்டில். மண்ணிலே முத்தெடுத்து, தலைகழுத்தா பாடு. மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வணங்கும் குணமுடையோ விவசாயி. ஐயா, நான் பிறந்தது திருமயம், வாக்கப்பட்டது ஊனேரு, வந்திருக்கோம். முடியலை, ஒன்றும் பண்ண முடியலை, இல்லைன்னா பாடிக்கலாம். நன்றி, வணக்கம். அல்லாவும் பேரை சொல்லி நல்லவர்கள் வாழ்வை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம். இருப்பவர்க்கு எல்லாம் சொந்தம், இல்லாருக்கு எதுதான் சொந்தம்? இருப்பவர்க்கு எல்லாம் சொந்தம், இல்லாருக்கு எதுதான் சொந்தம்? இருப்பவர்க்கு இல்லாருக்கும் நாயகனே பள்ளி வாச அல்லா அல்லா, நீ அல்லா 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 அல்லா. நாங்கள் பள்ளிவாச கிளிமியத்தில் பிறந்தது, அடுத்த நாங்கள் இருந்தவங்க. என்ன?